அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அற்புதமான நவராத்திரி நான்காம் நாள் என்ன வழிபாடு மிக எளிமையாக செய்யலாம், என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம், என்ன மந்திரம் சொல்லலாம், என்ன கோலம் போடலாம், என்ன நிறத்தை பயன்படுத்தலாம், இது போன்ற அற்புதமான தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்கான ஆடியோ பதிவு இது. அன்பானவர்களே, இந்த 2024ஆம் வருடம் தீபாவளி 31/10/2024 குபேரனுக்கு உகந்த நாளில் வரக்கூடிய தீபத் திருநாள். எனவே அன்று குபேர லக்ஷ்மி தாய்க்கு பரிபூர்ணமாக 11 ஆன்மீக பொருட்களை கொண்டு கலசம் கட்டி குபேர லக்ஷ்மி பூஜை உங்கள் இல்லத்தில் செய்தால் நிச்சயமாக நீங்கள் குபேரனாய் வாழலாம். இந்த அற்புதமான 11 பொருட்கள் கொண்ட குபேர லக்ஷ்மி கலச செட்டிற்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் கலச செட்டிற்கு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த பூஜை எப்படி செய்யணுங்கிற விளக்கங்கள் அடுத்தடுத்து நமது சேனலில் பதிவிடப்படும். அதைப்போல் 2025ஆம் வருடத்தின் பண வசிய குழுவுக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த பணவசிய குழு 12 மாதங்கள் செயல்படும். ஒவ்வொரு மாதமும் 21 அற்புதமான குறிப்புகள் உங்களுக்கு அந்த குழுவில் வழங்கப்படும். விவரம் தெரிய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நவராத்திரி நான்காம் நாள் பூஜை செய்ய வேண்டிய தேதி 6/10/2024, புரட்டாசி 20 ஞாயிற்றுக்கிழமை. பூஜை செய்ய நேரம் அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜை செய்யலாம், அல்லது காலை 7:45 8:45க்குள் இந்த பூஜை செய்யலாம், அல்லது காலை 10:45 11:45க்குள் இந்த பூஜை செய்யலாம், அல்லது மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 10:30 மணிக்குள்ள இந்த எளிமையான பூஜையை செய்யலாம். நவராத்திரி நான்காம் நாள் அம்பிகையை லக்ஷ்மி தேவியாக நாம் வணங்குகின்றோம். நவ துர்க்கையில கூஷ்மாண்டா துர்க்கையை இன்று வணங்குகின்றோம். நவராத்திரி நான்காம் நாள் நெய்வேத்தியம் என்ன சிறப்பாக வைக்கணும்னு சொன்னா, பாசி பயிறு சுண்டல் அல்லது பட்டாணி சுண்டல் அல்லது அவல் கேசரி, இதுல எதை வைக்க முடியுமோ, கூடுதலாக என்ன வைத்தாலும் சரி, இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். நவராத்திரி நான்காம் நாள் பூஜைக்கு பயன்படுத்த வேண்டிய மலர் ஜாதி மல்லி மலர், அர்ச்சனைக்கு பயன்படுத்த வேண்டிய இலை நெல்லி இலை. நவராத்திரி நான்காம் நாள் சுமங்கலி பெண்களை அழைத்து பூஜை செய்வதாக இருந்தால் 3, 7, 9 என்ற எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்களை அழைக்கலாம். நவராத்திரி நான்காம் நாள் பயன்படுத்த வேண்டிய நிறம் கரு நீல நிறம். நவராத்திரி நான்காம் நாள் பூஜை அறையில் போட வேண்டிய கோலம் படிகட்டு வகையான கோலங்கள் போட வேண்டும். நவராத்திரி நான்காம் நாள் வைக்க வேண்டிய சிறப்பு பழம் கொய்யா பழம். உங்க வீட்டில் கொலு வைத்திருந்தால் காலை மாலை இருவேளையும் பூஜை செய்ய வேண்டும். கொலுவில் வைக்காதவர்கள் ஏதேனும் ஒரு வேளை மட்டும் பூஜை செய்தால் போதுமானது. கொலு வச்சிருக்கவங்க காலையில் ஏதேனும் பழங்களை மட்டும் சுவாமிக்கு பிரசாதமாக வைத்து தூபதீபம் காட்டி காலை வழிபாட்டை செய்யுங்கள். மாலை மிக சிறப்பாக நெய்வேத்தியங்களை வைத்து வழிபாடுகளை செய்யுங்கள். இந்த நவராத்திரி நான்காம் நாள் என்ன மந்திரத்தை சொல்லலாம்? உங்களுக்கு தெரிந்த லக்ஷ்மி தேவி மந்திரங்களையும் லக்ஷ்மி தேவியின் காயத்ரி மந்திரங்களையும் லக்ஷ்மி தேவியின் போற்றிகளையும் நான்காம் நாள் சொல்லி அம்மனை மிக சிறப்பாக வழிபாடு செய்யுங்கள். நவராத்திரி நவவிளக்கு குழுவில் இருக்கிறவங்களுக்கு தனி மந்திரம் வாட்ஸ்அப் மூலமாக வழங்கப்பட்டுள்ளது. மற்றவர்களுக்கு பொதுவான மந்திரம் ஓம் க்ளீம் மகாலட்சுமியே போற்றிவோம், ஓம் க்ளீம் மகாலட்சுமியே போற்றிவோம், ஓம் க்ளீம் மகாலட்சுமியே போற்றிவோம் என்று 108 முறை சொல்லி நவராத்திரி நான்காம் நாள் வழிபாட்டை மிக சிறப்பாகவும் எளிமையாகவும் செய்து பயன்பெறுங்கள். இந்த நவராத்திரி நான்காம் நாள் வழிபாட்டில் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும்? உங்க குடும்பத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அத்துணையும் தீரும் அருமையான ஒரு பூஜை. கடன் தொல்லை, பண நெருக்கடி அத்துணையும் தீரும் அன்னை லக்ஷ்மி தேவியின் பரிபூர்ணமான அருள் கிடைத்தால். எனவே நவராத்திரி நான்காம் நாள் மிக சிறப்பாக பூஜை செய்து அன்னையின் அருளை பெற்று எந்தவித பணப்பிரச்சனையும் இல்லாமல் ஆனந்தமாய் வாழுங்கள். நவராத்திரி நான்காம் நாள் அன்னதானம் செய்தால் பண வரவு உங்கள் குடும்பத்திற்கு அதிகரிக்கும். இது போன்ற ஆன்மீக வழிகாட்டுதல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அன்பானவர்களே, 2025ஆம் ஆண்டு பிறக்க இருக்கின்றது. தினம் ஒரு மந்திரம் 2025 என்ற வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். விவரங்கள் தெரிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
அன்பானவர்களே, நவராத்திரி நான்காம் நாள் பணம் சேர, கடன் தொல்லை தீர ஒரு ஆன்மீக ஆலோசனை. நவராத்திரி நான்காம் நாள், அதாவது 6/10/2024 அன்று பசுவிற்கு ஏதாவது உணவு தானம் செய்யுங்கள். பழங்களோ கீரைகளோ அல்லது வேறு கிழங்கு வகைகளோ பசுவிற்கு உணவு தானம் செய்தால் மகாலட்சுமியின் பரிபூர்ணமான அருளால் உங்கள் குடும்பத்திற்கு கடன் தொல்லை தீரும் அற்புதமான யோகம் ஏற்படும். அதை போல அன்று மாலை உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுவீங்க இல்லையா, நவராத்திரி பூஜையின் போது அந்த தீபம் நெய் தீபமாக இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். அதுவும் குறிப்பாக கிழக்கு, வடக்கு, மேற்கு ஆகிய மூன்று திசைகளையும் பார்த்தவாறு மூன்று நெய் தீபங்கள் நவராத்திரி நான்காம் நாள் ஏற்றி இந்த வழிபாட்டை சிறப்பாக செய்தால் கடன் தொல்லைகள் விரைவாக தீரும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.